நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இல்வாழ்க்கை. துறந்தாருக்கும் துவாதவருக்கும் இறந்தாருக்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. விளக்கம்: பற்றற்ற துறவிகளுக்கும் பசியால் வாடுவோருக்கும் பாதுகாப்பு அற்றவருக்கும் இல்லற வாழ்வு நடத்துவோர் துணையாக இருத்தல் வேண்டும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தி விழா வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாட்டம். நீண்ட வரிசையில் நின்று மணக்குள விநாயகரை தரிசித்த பக்தர்கள். விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி நூற்றி பதினெட்டு கிலோ மெகா சைஸ் லட்டு இனிப்பு வியாபாரி அசத்தல். புகார் கொடுக்க வருபவர்களிடம் லஞ்சம் பெற்றால் கடும் நடவடிக்கை. போலீசாருக்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தங்க கவசத்தில் ஜொலித்த புதுச்சேரி மணக்குள விநாயகர். நாடு முழுவதும் இன்று விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. மூலவர் உற்சவருக்கு பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட இருபத்தி ஒரு திரவிய பொருட்கள் மூலம் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து கலசாபிஷேகம் செய்யப்பட்டு மூலவருக்கு தங்க கவசம், வைர கிரீடம் அணிவிக்கப்பட்டது. உற்சவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. வெளிநாடு வெளி மாநில பக்தர்கள் உட்பட திரளான பக்தர்கள் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து விநாயகரை தரிசனம் செய்தனர். பக்தர்கள் தங்கு தடையின்றி சுவாமி தரிசனம் செய்ய கோவில் நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்தது. தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் அனைவருக்கும் இடைவிடாது லட்டு, சர்க்கரை பொங்கல் உட்பட ஒன்பது வகையான பிரசாதம் வழங்கப்பட்டது. சதுர்த்தி விழாவை ஒட்டி கோவிலில் ஏராளமான போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள அனைத்து கோவில்களிலும் விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டது. இந்து முன்னணி மற்றும் விநாயகர் சதுர்த்தி பேரவை சார்பில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஐநூறு இடங்களில் இன்று மாலை விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தொடர்ந்து தினமும் பூஜைகளும் நடத்தப்படுகிறது. வருகின்ற முப்பத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அனைத்து விநாயகர் சிலைகளும் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு புதுச்சேரி கடலில் விசர்சனம் செய்யப்படுகிறது. புகார் கொடுக்க வரும் பொதுமக்களிடம் லஞ்சம் வாங்கும் போலீசார் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரித்துள்ளார். மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியுள்ள மூன்று சட்டங்கள் குறித்து புதுச்சேரி காவல்துறையில் என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பது குறித்த ஆய்வுக் கூட்டம் காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் புதுச்சேரி மாநில தலைமைச் செயலர் சரத் சௌகான், காவல்துறை தலைவர் ஷாலினி சிங் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், புதுச்சேரியில் காவல்துறையில் புகார் கொடுக்க வரும்பொழுது மக்களிடம் போலீசார் லஞ்சம் வாங்குவதாக பரவலாக புகார் எழுந்துள்ளது. இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடும் போலீசார் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று எச்சரித்தார். தொடர்ந்து புதுச்சேரியில் வார இறுதி நாட்களில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ளது. இதனை சரி செய்ய அடுக்குமாடி பார்க்கிங் அமைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சாலைகளை ஆக்கிரமித்து நடைபாதைகளில் வைக்கப்பட்டுள்ள கடைகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அவர் எச்சரித்தார். புதுச்சேரியில் சட்ட ஒழுங்கு கட்டுப்பாட்டில் உள்ளது. புதுச்சேரி மக்கள் அமைதியாக வாழ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் போலீசாருக்கு தன்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் நமச்சிவாயம் தெரிவித்தார். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நூற்றி பதினெட்டு கிலோ மெகா சைஸ் பிரம்மாண்டமான லட்டு வைத்து சிறப்பு பூஜை. பார்வையாளர்களை கவர்ந்த மெகா சைஸ் லட்டு. புதுச்சேரி விநாயகர் சதுர்த்தி விழா வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி நாற்பத்தி ஐந்து அடி சாலையில் உள்ள ஸ்ரீ ஜெயின் இனிப்பகம் ஒன்றில் அதன் நிறுவனர் விக்ரம் முயற்சியில் ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தியின் போது பெரிய அளவிலான லட்டு தயார் செய்யப்பட்டு பூஜை செய்யப்படுவது வழக்கம்.
முதன் முதலில் பதினோரு கிலோ எடையில் செய்த லட்டின் எடையை ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து முதல் பத்து கிலோவாக அதிகரித்து வந்தனர். இந்த நிலையில் இருபத்தி இரண்டாவது ஆண்டாக இன்று நூற்றி பதினெட்டு கிலோ எடை கொண்ட பிரம்மாண்டமான லட்டு தயார் செய்யப்பட்ட விநாயகருக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. மூன்று தினங்கள் பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கும் இந்த மெகா சைஸ் லட்டு மூன்றாம் நாளில் கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு பூஜை பொருட்கள் வாங்க பொதுமக்கள் கடை வீதிகளில் குவிந்தனர். மல்லிகை பூ ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனையானது. விநாயகர் சதுர்த்தி விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி புதுவையில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. இந்த நிலையில் வீடுகளில் வைத்து வழிபடுவதற்காக களிமண்ணாலான விநாயகர் சிலைகள் விற்பனைக்கு இரண்டு நாட்களாகவே களை கட்டியது. நகரின் முக்கிய இடங்களில், மார்க்கெட் பகுதிகளில் விதவிதமான விநாயகர் சிலைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலைகள் உயரத்திற்கு ஏற்ப நூறு ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இது தவிர விநாயகருக்கு பிடித்த அவல், பொரி மற்றும் கொய்யா, ஆப்பிள் போன்ற பல வகையான கரும்பு, சோளம், கம்பு, எருக்கம்பு, அருகம்புல் மாலை மற்றும் சிறிய அளவிலான வண்ண குடைகள் போன்றவை விற்பனை செய்யப்பட்டன. பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க கடை வீதிகளில் குவிந்தனர். இதனால் மார்க்கெட் பகுதியில் உள்ள சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. அசம்பாவித சம்பவங்கள் ஏற்படாமல் இருக்க போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். விநாயகர் சதுர்த்தி விழாவில் பூக்கள் முக்கிய பங்கு வகிப்பதால் அதன் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. மல்லிகை பூ ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கும், முல்லை நூறு ரூபாய்க்கும், ரோஜா நானூறு ரூபாய்க்கும், கனகாமரம் நூறு ரூபாய்க்கும், சாமந்தி நானூறு ரூபாய்க்கும், சம்பங்கி இருநூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது.
லாஸ்பேட்டை குறிஞ்சி நகர் விரிவு ராமன் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் மற்றும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் குறிஞ்சி நகர் இளைஞர்கள் நடத்தும் பதினைந்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவில் முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டை குறிஞ்சி நகர் விரிவு மற்றும் ராமன் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் மற்றும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலய வருடாந்திர விநாயகர் சதுர்த்தி பெருவிழா மற்றும் குறிஞ்சி நகர் இளைஞர்கள் நடத்தும் பதினைந்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமிக்கு கணபதி ஹோமம் மற்றும் மகா அபிஷேகம் மற்றும் தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து விநாயகர் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். தொடர்ந்து விநாயகர் வீதி உலாவை அவர் தொடங்கி வைத்தார். விழாவில் பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் குறிஞ்சி நகர் மற்றும் குறிஞ்சி நகர் விரிவு ராமநகரை சேர்ந்த ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் விழாவிற்கு வருகை புரிந்த முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்துவிற்கு சிறப்பான முறையில் ஆலய நிர்வாகம் சார்பில் மேலதாளங்கள் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. போத்தீஸ் ஆட்டோ ஸ்டண்ட் சார்பில் பத்தொன்பதாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் கோபால் பங்கேற்றனர். புதுச்சேரி அண்ணா சாலையில் உள்ள போத்தீஸ் ஆட்டோ ஸ்டாண்ட் சார்பில் பத்தொன்பதாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா இன்று நடைபெற்றது. இதில் மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால் மற்றும் போத்தீஸ் பொது மேலாளர் பாலமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சியினை ஆட்டோ சங்க நிர்வாகிகள் தங்கராஜ், சரவணன், கணேசன், மனோகரன் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். தொகுதி செயலாளர் சக்திவேல், சொல்தா ரவி, இளைஞர் அணி துணை அமைப்பாளர் தாமரை, கிளை செயலாளர்கள் அகிலன், பிரகாஷ், வைரவேல், இளைஞரணி நிர்வாகிகள் ஆனந்த ஜெயக்குமார், நாராயணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
ஏழாவது ஊதிய குழுவின் முப்பத்தி மூன்று மாத நிலுவைத் தொகை வழங்க வேண்டும் என்பன போன்ற நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நகராட்சி ஊழியர்கள் விடுப்பெடுத்து மூன்றாவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் நீண்டகால கோரிக்கையான ஏழாவது ஊதிய குழுவின் முப்பத்தி மூன்று மாத நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என்பன போன்ற நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊழியர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தினர். ஆனால் ஊழியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றாத உள்ளாட்சித்துறை நிர்வாக அலட்சிய போக்கை கண்டித்து புதுவை மாநில நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்டக்குழு சார்பில் விடுப்பு எடுத்து தொடர் காத்திருப்பு போராட்டம் உள்ளாட்சித்துறை அலுவலகம் முன்பு நடைபெற்றது. ஊழியர் சங்க ஆலோசகர் ஆனந்த கணபதி தலைமையில் நடைபெற்ற காத்திருப்பு போராட்டத்தில் உள்ளாட்சித்துறையில் பணிபுரியும் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு மூன்றாவது நாளாக கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். ஊழியர்களின் வேலைநிறுத்த தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் உள்ளாட்சித்துறை பணிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. காமராஜர் நகர் தொகுதிக்கு உட்பட்ட பாலாஜி நகர் பகுதியில் காலியாக உள்ள மனைப்பிரிவுகளை சுத்தம் செய்யாமல் இருப்பதால் விஷ ஜந்துக்கள் படையெடுத்து வீடுகளுக்குள் போகிறது. இதனால் மக்கள் மிகவும் அச்சப்படுகின்றனர். இலவசங்களை கொடுப்பதை நிறுத்திவிட்டு தொகுதி மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்தாலே போதும், அடுத்த முறை சட்டமன்ற உறுப்பினராகலாம். காமராஜர் நகர் தொகுதியில் மட்டும் காலி மனை இடங்களில் ஒரு வார காலத்தில் சுமார் பத்திற்கும் மேற்பட்ட பாம்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதில் வனத்துறை அதிகாரிகள் பாம்பு பிடிப்பதற்கு தடை வேற உள்ளது. லாஸ்பேட்டை நெருப்புக்குழி பகுதியில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். புதுச்சேரியில் இன்று விநாயகர் சதுர்த்தி பெருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் லாஸ்பேட்டை நெருப்புக்குழி பகுதியில் இளைஞர்கள் நடத்தும் விநாயகர் சதுர்த்தி விழா இன்று நடைபெற்றது. விழாவில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். பின்னர் விநாயகருக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் விழாவிற்கு வருகை புரிந்த முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்துவிற்கு பொன்னாடை போற்றி பூர்ண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து லாஸ்பேட்டை தொகுதி ஏர்போர்ட் அருகே எலிபேட் மைதானத்தில் அமைந்துள்ள அரச மரத்தடி விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி விழா விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து அரச மரத்தடி விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. விழாவில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். இதில் பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் லாஸ்பேட்டை சாந்தி நகரை சேர்ந்த என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் குபேரமணி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் முன்னாள் சபாநாயகருக்கு பொன்னாடை போற்றி மாலை அணிவித்து சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தி விழா வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாட்டம். நீண்ட வரிசையில் நின்று மணக்குள விநாயகரை தரிசித்த பக்தர்கள்.
விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி நூற்றி பதினெட்டு கிலோ மெகா சைஸ் லட்டு, இனிப்பு வியாபாரி அசத்தல். புகார் கொடுக்க வருபவர்களிடம் லஞ்சம் பெற்றால் கடும் நடவடிக்கை, போலீசாருக்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரிக்கை. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.